பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை திரும்ப வரவேற்கிறது மகிழ்ச்சி. இப்போ இன்றைக்கு நான் பார்க்கற விஷயம் என்னன்னு சொன்னால், முந்தைய நான் இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன். இருந்தும் இதில் தொடர்ச்சியாக இந்த வீடியோவும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கணுங்கிறதுக்காக போடுறேன். இது என்னன்னு சொன்னால், சுருக்கம் சம்மந்தமாக, சுருக்கம் எழுதுவது எப்படி என்கிற விஷயம். இது அநேகமான நிறைய பேர் கேட்குற கேள்வி. இது சுருக்கம் சம்மந்தமாக தான் நிறைய பேர் கேட்காங்க. என்னென்னா, மொழி தொடர்பான ஏதாவது பரீட்சையில், போட்டி பரீட்சையோ இல்லாட்டி ஸ்கூலில் நடக்கிற பரீட்சையோ ஏதோ ஒரு பரீட்சையில் மொழி வரக்குள்ள இந்த சுருக்கம் என்ற விஷயம் கடும் முக்கியமான ஒன்றா இருக்கு. ஏன் அதை அவ்வளோ முக்கியப்படுத்துறாங்கன்னு சொன்னால், ஒரு விஷயத்தை நாம சரி அதில் சாராம்சத்தை புரிஞ்சு கொள்ளுமான்னு சொல்லி பார்க்கறதுக்காக வேண்டிதான் சுருக்கத்தை ஒரு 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 மெயினான ஒரு கேள்வியாக, மெயின் பார்ட்டாக வைக்காங்க. அப்போ சுருக்கம் எழுதுறது எப்படின்னு சொல்லி, இல்லாட்டி சுருக்கத்தை எப்படி அந்த அந்த கேள்வி எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்கிறது சம்மந்தமாக நமக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா ஒன்று இருக்கும். இருந்துச்சுன்னு சொன்னால் நாம கிட்டத்தட்ட அந்த கம்ப்ரஹென்சேஷன்ஸ் அந்த இந்த மொழி சம்மந்தமான எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகலாம். ஏன்னா இருக்கிறதுல மூணில் ஒரு பங்கான மார்க்ஸ் அதுக்கு கொடுக்கறதுக்கு பல பரீட்சைகள்ல அப்படித்தான் இருக்கும். கட்டுரை, அடுத்து சுருக்கம். சுருக்கத்தில் நமக்கு அது அது கடும் ஈஸியான ஒரு பார்ட். ஆனால் அதை செய்கிறதுல சில நேரங்களில் நாம கூட்ட விடுவோம். ஏன்னு சொன்னால் அதில் இருக்கிற சில விஷயங்களை நாம புரிஞ்சு கொள்ளல. அதில் இருக்கிற சின்ன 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 விஷயங்களை புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அதை ஈஸியாக முடிச்சிடலாம். ரைட், இப்போ நான் வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இது நான் ஈஸியாக திரும்பியும் ஒரு தரம் எப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது முந்தைய வீடியோக்குள்ள இருக்கு, நீங்கள் அதையும் பாருங்க. அது கூட இந்த வீடியோவையும் உங்களுக்கு கிளியரான ஒரு ஐடியா ஒன்று வரும். சுருக்கம் எழுதுவது எப்படி? ஒரு இப்போ வந்த உடனே என்னன்னு சொன்னால், ஒரு பெட்டி ஒரு பந்தி ஒன்று இருக்கும். பந்தியை பார்த்த உடனே மலைச்சிக்கு நிற்காம நான் முதலாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், அவசரமாக பந்தியை முழுமையாக வாசிக்கணும். முழுமையாக வாசிக்கணும். இப்போ அது ரைட். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், திரும்ப நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், முக்கிய தகவல்களை எல்லாத்தையும் முக்கியமாக அதில் இருக்கிற முக்கிய தகவல்கள் எல்லாத்தையும் ஒரு வரிசைப்படுத்தணும். இப்போ இது நீங்கள் பாய்ச்சிக்கு போகக்குள்ள விளங்குற விஷயமா தானே. ரொம்ப ஒரு உரையில் இல்லாட்டி தார உரை ஒன்று இல்லை, இப்படி நிறைய தகவல் இருக்கும், நிறைய தகவல்கள் இருக்கும். சில தகவல்கள் மெயினான தகவலாக இருக்கும், முக்கியமான விஷயமா இருக்கும். சில தகவல்கள் என்னன்னு சொன்னால் அதில் சப்போர்ட்டிங் டீட்டெயில்ஸாக இருக்கும். அந்த முக்கியமான தகவலுக்கு இன்னும் வலி சேர்க்கிற ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் என்ன சொன்னால் மெயினாக அதில் நோட் பண்ணி எடுப்போம். இதுவும் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான். சப்போர்ட்டிங் டீட்டெயில்ஸ் என்னங்கிறது நாம் நோட் பண்ணி எடுப்போம். ஏன்னா சப்போர்ட்டிங் டீட்டெயில்ஸ் சுருக்கத்துக்கு தேவையில்லாத விஷயம், அது சாராம்சத்துக்குள்ள வராது. மெயின் என்ன விஷயம் என்னையோ அது மட்டும் தான் வரும். அப்போ சப்போர்ட்டிங் டீட்டெயில்ஸை நாம கண்டுபிடிச்சி எடுத்த முடிச்சுன்னா, அதாவது மெயினான எண்ணக்கருவை கண்டுபிடிச்ச முடிச்சுன்னா, மெயின் இப்போ அந்த உரையில இல்லாட்டி அந்த அந்த கட்டுரையோட பிரதான நோக்கம் என்னங்கிறத நாம கண்டுபிடிச்ச முடிச்சுன்னா, அது அந்த பிரதான நோக்கத்துக்கு வழி சேர்க்கிற மற்ற விடயங்கள் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அப்போ அதை நாம அகற்றக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். அடுத்த விஷயம் என்னன்னா, இதுல திரும்பியும் மாற இன்னொரு விஷயம் ஒன்று என்னன்னா, மெயினான ஐடியாவை நாம கண்டுபிடிச்ச மட்டும் அது கூட வர மற்ற இந்த உவமான உவமேயங்கள், அடுத்தது இந்த மெயின் ஐடியாவை இன்னும் உறுதிப்படுத்துறதுக்காக தரப்படுற இன்னும் சில உதாரணங்கள், மற்றது நீண்ட வசனங்கள், விளக்கத்தை தரக்கூடிய நீண்ட வசனங்கள், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம அவாய்ட் பண்ணி விட்டுறலாம். அது எல்லாத்தையும் நெக்லிகேட் பண்ணி விட்டுறலாம். அது தேவையில்லாத ஒன்றா இருக்கு. மற்றது நாம இன்னொரு விஷயம் ஒன்று செய்யறோம் என்னன்னா, அநேகமாக நாங்கள் செய்யற விஷயம் ஒன்று சுருக்கத்தில் நாம செய்யற பிழை என்னன்னா, கிட்டத்தட்ட தந்த அந்த உரை பகுதியை அப்படியே அதுல இருக்கிற சொற்களை குறைச்சி அதே மாதிரி எழுதுற ஒரு விஷயம் ஒன்று நடக்கும். அது உண்மையா அது ஏற்றுக்கொள்ள இயலாது, இல்லாட்டி ஏற்றுக்கொள்ள முடியாது, இல்லாட்டி அதுக்கு மார்க்ஸ்ங்கிறது கிடைக்காது உண்மையா. அப்ப அங்க எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னா, நீங்க அந்த தந்திக்கிற உரை பகுதியை நீங்க சரியா உள்வாங்கி அதுல இருக்கிற சாராம்சத்தை உங்களுக்கு சரியா விளங்கி கொள்ளக்கூடியதா இருக்காங்கிற விஷயத்தை பார்ப்பாங்க. அப்ப நீங்க அங்க செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த சாராம்சம் என்னங்கிறத அவங்க கிளியரா எத்தனை வசனங்களை கேட்காங்க, எத்தனை வசனத்தை கொடுத்தேன்னு சொன்னா விஷயம் முடிஞ்சு. அப்ப அதுல அந்த உரை பகுதியில இருக்கிறது தான் இருக்கணும், அந்த வசனங்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி இல்லை. சாராம்சம் இதானுங்கிற விஷயம் உங்களுக்கு விளங்கிட்டாங்கிறத பரிசீலிக்கிறது தான் அங்க இருக்கிற பரீட்சையோட நோக்கம். அதை நீங்க சரியா செஞ்சீங்கன்னு உங்களுக்கான புள்ளிகள் வழங்கப்படும். அப்ப அந்த உரை பகுதியை சரியா உள்வாங்கினதுக்கு பிறகு நாம் என்ன செய்யணும் சொன்னா, நம்மளோட உரைநடையில அந்த சுருக்கத்துக்கான சாராம்சத்தை எழுதணும். இப்ப நாம இதை இந்த சுருக்கம் சம்பந்தமா ஒரு உதாரணம் ஒன்று பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இந்த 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 உரைப்பகுதியை நீங்க பாருங்க, வாசிக்க பாருங்க. இந்த உலகத்தில் இயற்கை சூழலை பாதுகாப்பது மனிதனின் மிக முக்கிய பொறுப்பு. காலநிலை மாற்றமும் உலக வெப்பமயமாதலும் எதிர்கால சமூகத்துக்கு ஆபத்தாக உள்ளன. இயற்கை வளங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதை தடை செய்து நீரை மாசுபடுத்தாமல் பாதுகாக்க வேண்டும். அதே சமயத்தில் மரங்களை அதிக அளவில் வளர்த்து பசுமை சூழலை அதிகப்படுத்த வேண்டும். இதன் மூலம் வருங்கால மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும். உதாரணத்துக்கு ஒரு பந்தி. இந்த பந்தி இதை நாம வாய்ச்ச முடிச்சோம்னா அவங்களுக்கு விளங்குற விஷயங்களை நாம பார்க்கலாம். இதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, முந்தி சொன்ன உதாரணம் படி, முந்தி சொன்ன விளக்கத்தின்படி இதுல இருக்கிற மூல உரை என்ன, இதுல இருக்கிற மூல உரை என்னன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா விளங்கும். அதை நீங்க சொல்லுங்க, நான் சொல்ல.
இதுல மூல உரையில நோக்கம் என்ன? இந்த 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 பந்தியில முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி, இந்த பந்தியில முக்கியமான நோக்கம் என்ன? நோக்கம் இயற்கை சூழல் பாதுகாப்பு அவசியம். இயற்கை சூழலை பாதுகாக்கிறது அவசியம்னு சொல்றது இந்த மூல உரையோட நோக்கமாக காணப்படுது. இதுல உறுதி செய்யப்படுற முக்கியமான அம்சங்கள் என்ன? காலநிலை மாற்றம், புவி வெப்பமயமாதல், இயற்கை வளங்களை வரையறுக்கப்பட்ட அளவில் பயன்படுத்துதல், நீரை மாசுபடுத்தாமை, மரங்கள் வளர்த்தல், வருங்கால மக்களுக்கான பலன். இந்த விஷயங்கள் தான் இதுல உறுதி செய்யப்படுற முக்கியமான அம்சங்களாக காணப்படுது. அப்ப இதுல நாம் அடுத்து செய்ய வேண்டியது என்னன்னு, முக்கிய வரிசைகளை எப்படி பதிவு செய்யறங்கிற விஷயத்தை, இதை எப்படி இதை ஓட வாய்ஸ் பண்றது எப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஓட வாய்ஸ் பண்றதுக்கு முதலாவது நாம செய்ய வேண்டியது என்னன்னா, இயற்கை சூழல் பாதுகாப்பு சொல்ற விஷயம் மனிதன் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய பொறுப்புங்கிற விஷயம் என்ன? இந்த மெயின் சாராம்சம். இயற்கை சூழலை பாதுகாக்க வேண்டியது மனிதன் செய்ய வேண்டிய முக்கியமான பொறுப்பு. அந்த பொறுப்பை தவறக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொன்னா பாதிப்புகள் ஏற்படும், காலநிலையில மாற்றம் ஏற்படும், புவி வெப்பமயமாக இருக்கும், இப்படியான விஷயங்கள் நடக்கும். அப்ப இதுல தீர்வு என்ன? இயற்கை வளங்களை அதிகமாக பயன்படுத்துறது, இயற்கை வளங்களை வீணாக்குறதுலேருந்து பயன்படுத்துறதை குறைக்கும். அடுத்தது மாசுபடாம, நீரை மாசுபடாம பாதுகாக்கும். அடுத்தது அதிக அளவான மரங்களை வளர்க்கும். அப்ப இது அடுத்த விஷயம் என்ன சொல்றாங்க, இதால வர அவுட்புட் என்ன? எதிர்கால மக்கள்ல நல்ல என்ன, இதால என்ன இன்னும் உயரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப இந்த ஓடஸ் உங்களுக்கு விளங்கி இருக்கணும். மெயின் தீம். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பாதிப்பு சம்பந்தமா சொல்றாங்க, மற்றது தீர்வை கதைக்காங்க, மற்றது அந்த தீர்வு மூலம் பெறக்கூடிய பலன்களை சொல்றாங்க. அப்ப இது இவ்வளவு விஷயமும் இருக்கு. இந்த நீங்க ஓட பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அடுத்தது இதை எப்படி சுருக்குறங்கிற விஷயத்தை நீங்க கிளியரா விளங்கிக்கலாம். உங்களுக்கு எது முக்கியமா இருக்கு? இந்த இதை பொறுத்த வரைக்கும் எது முக்கியம்? இயற்கை பாதுகாப்புங்கிறது முக்கியமா இருக்கும். துணை உண்மை என்ன அதுல இருந்துச்சுன்னா அதுக்கான காரணங்கள் மற்றும் அவசியம், இதை துணை உண்மையா இருக்கும். அப்ப இதை நம்ம கிளியரான முறையில் ஒரு கட்டமைக்கக்குள்ள எப்படி வரும் சொன்னா இயற்கை பாதுகாப்பு அவசியம். ஏன் அவசியம் சொன்னா இயற்கை நாம் மீறி அழிக்கிறதால அதுல அதன் மூலமாக மக்கள் பாதிப்படைவாங்க. அப்ப அதை பாதுகாப்பது மூலமாக மக்கள் பயன்படுறாங்கன்ற விஷயத்தை நாம சுருக்கத்துல பொழிப்பா கொடுத்த முடிஞ்சோன்னா சரி. அதாவது இயற்கையை பாதுகாக்கிறது மிக அவசியம். பாதுகாக்காட்டி உலக வெப்பமயமாதல் நடக்கும், காலநிலையில் மாற்றம் ஏற்படும். இது சமூகத்துக்கு எதிராக இருக்கிறதால இயற்கையை பாதுகாக்க வேண்டியது மனுஷன் முக்கிய கடமை. அது மூலம் தான் வருங்கால மக்களையும் வாழ்க்கை தரம் மேம்படும் விஷயத்தை நாம் ஒருத்தர் செல்ல முடிஞ்சோன்னா சரி. இப்போ இப்படித்தான் அந்த சுருக்கத்துக்கு உரிய விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும். அந்த சுருக்கம்ங்கிற விஷயம் முக்கியமாக இருக்கிறதால அந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இதில் நீங்கள் கூடுதலாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிறைய இப்படியான சில இதுகள் எடுத்து பந்திகள் எடுத்து, இல்லாட்டி சில கட்டுரைகளில் சில முக்கியமான பொழிப்புகள் இல்லாட்டி பந்திகள் ஆவணங்கள் எடுத்து நீங்கள் இதை கூடுதலாக ப்ராக்டிஸ் பண்ணி போகக்கூட, அதை கூடுதலாக பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூட நீங்கள் இது சம்மந்தமான உங்களுக்கு இன்னும் கூடுதலான ஐடியாக்கள் வரும். இது எப்படி செய்கிறாங்க, திரும்ப திரும்ப செய்யக்கூடாது, இந்த இது சம்மந்தமான ஐடியாக்கள் கூடுதலாக வரும். எனவே இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மொழி அறிவு சம்மந்தமான எக்ஸாம் இருக்கிற நீங்கள் இருந்துச்சுன்னா கட்டாயம் இது சம்மந்தமாக ஒரு விசேட கவனம் எடுத்து நீங்கள் இதை கட்டாயம் செஞ்சீங்கன்னு சொன்னால் இதுக்குரிய மொத்த புள்ளிகளை நீங்கள் பெறலாம். இனி வார அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் இது சம்மந்தமாக இன்னும் சில வீடியோக்குள்ள போடுறதுக்கு இருக்கேன். முந்தைய கொஞ்சம் வீடியோக்கள் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். பொது அறிவு மற்றது பொது உழைச்சார் தொடர்பான விவரங்களையும் இந்த வீடியோக்களில் தொடர்ச்சியாக தாத்துக்கிறீங்க. நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. இருக்கிற எக்ஸாம்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு செய்யுங்க நீங்கள் கருதினா உங்களோட நண்பர்களுக்கும் இந்த சேனலில் அறிமுகப்படுத்திக்கோங்க. அவர்களுக்கும் இந்த சேனலில் இந்த வீடியோக்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். இது பள்ளிக்கூடம் யூடியூப் சேனல். அனைத்தையும் கற்போம்.